உங்கள் செல்போன் ஹேக் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிவதும் அதை தவிர்ப்பதும் குறித்து இணைய குற்ற தடுப்பு நிபுணர் முரளிகிருஷ்ணா சின்னதுரை தரும் விளக்கத்தை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
இப்போது உங்கள் ஃபோனு ஹேக் ஆகிடுச்சா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போது லேட்டஸ்ட்டாக வச்சுருக்க ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தீங்க அப்படின்னாக்க உங்களோட ஃபோனில் சைடில் ஒரு பச்சை கலர் பட்டன் ஒன்று எரியும். அதாவது ஒரு கேமராவை வந்து ஆன் பண்ணியிருந்தீங்கனாலோ இல்லை உங்களோட வாய்ஸ் இதாக இருந்தாலோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆக்டிவாக இருந்துச்சுன்னா அந்த பச்சை கலர் இது வந்து லைட்டிங் எரியும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபோன் ஆப்ரேட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் பேசும்பொழுது ஒரு சின்ன பச்சை கலர் லைட் இருக்கும், கார்னரில் வந்து லைட் இருக்கும். அப்படி நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ணாத பொழுது வந்து அந்த மாதிரியான லைட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த ஃபோன் வந்து உங்களுக்கு தெரியாமல் பேக்ரவுண்டில் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒருவேளை நீங்கள் அப்படி இருந்துச்சுன்னா ஒருவேளை கேமராவை ஓப்பன் பண்ணிட்டு விட்டுருப்பீங்க, அதை திரும்ப க்ளோஸ் பண்ணாமல் விட்டுருப்பீங்க. அப்படி க்ளோஸ் பண்ணி பாருங்கள். அப்படியும் இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை வந்து இயங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப் உங்களோட ஃபோனு சீக்கிரமாக சார்ஜ் ஆகுது, வழக்கத்துக்கு மாறாக திடீர்னு ஒரு நாள்லேருந்து வழக்கத்துக்கு மாறாக சார்ஜ் இறங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போது உங்களோட ஃபோனில் வந்து பேக்ரவுண்ட் சர்வீசஸ் வந்து தேவையில்லாமல் ரன் ஆகிட்டு இருக்கும். அந்த தேவையில்லாமல் ரன் ஆகிட்டு இருக்க பேக்ரவுண்ட் சர்வீசஸ்லேருந்து உங்களோட ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாவை வந்து எடுத்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கான சான்சஸ் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனோட சார்ஜ் வந்து குறைஞ்சிரும், டக்குன்னு குறைஞ்சிரும். ஏன்னா நிறையா சர்வீசஸ் ரன் ஆகும் பொழுது உங்களோட ஃபோனோட இது வந்து குறைஞ்சிரும். அப்படி குறையும் பொழுதும் உங்களோட இது வந்து ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இது காமனாக. ஆனால் உங்களுக்கு அதிக சூடாகுது அப்படிங்கிறது ஒரு இண்டிகேஷன். ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய லேட்டஸ்ட்டான ஆண்ட்ராய்டை அப்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான க்ரீன் லைட்டு வந்து இருக்கும். அந்த கார்னரில் இருக்கக்கூடிய க்ரீன் லைட்டை வந்து நீங்கள் பாருங்கள். என் சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா அது மொபைல் அதுலேருந்து தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பெரும்பாலானவங்க இது எதுக்காக நடக்குது அப்படின்னு தெரியாமையே நம்ம சில விஷயங்களை அப்படியே கண்டுக்காமல் விட்டுறதுனால நம்மளோட டேட்டாவை வந்து ஹேக்கர்ஸ் வந்து இல்லை இன்ட்ரூடர்ஸ் வந்து எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்குள்ளே உள்ள பூந்து அந்த டேட்டாவை எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை அப்படி நடந்துச்சு அப்படின்னாக்கா, ஒருவேளை நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஃபோனை வந்து ஹார்ட் ரீசெட், அதாவது ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா முதல்ல ஃபேக்ட்ரி ரீசெட் பண்ணிடுங்க. அப்படி இல்லைன்னா ஹார்ட் ரீசெட் பண்ணுறது. ஹார்ட் ரீசெட்னா ரொம்ப ரீபூட் பண்ணுற மாதிரியான ஒரு இது. அது ஏதாவது ஒரு மொபைல் ஷாப்பில் கொடுத்து கூட நீங்கள் அதை பண்ணுறது, ஏன்னா கைத்தேர்ந்த வல்லுநர்கள்ட்ட அதை கொடுத்து பண்ணீங்கன்னா அதுலேருந்து பாதுகாக்க முடியும். உங்களுக்கு தேவையில்லாத ஆப்புகளை, உங்களுக்கு தொடர்பே இல்லாத ஆப்புகளை வந்து தயவுசெய்து இன்ஸ்டால் பண்ணாதீங்க. அதேமாதிரி உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலில் வந்து ரூட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எனேபிள் ரூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கான ஆக்சஸ் கொடுக்காதீங்க. ஏதாவது ஒரு ஆப் உங்களுக்கு வெளியிலேருந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணும்போது அந்த ரூட்டிங் ஆப்ஷனை வந்து கேட்கும். அந்த மாதிரியான அந்த ரூட்டிங் ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோனோட எல்லா ஆக்சஸுமே நீங்கள் கொடுக்குற மாதிரியான சூழல் வந்துடும். அந்த மாதிரியான இதை எதுவும் எனேபிள் பண்ணாதீங்க. குறிப்பாக அந்த மாதிரி கேம் விளாடும் பொழுது இல்லை லோன் ஆப்ஸ், அன்ஆத்தரைஸ்டு லோன் ஆப்ஸை வந்து இன்ஸ்டால் பண்ணும்பொழுது இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்கும். அதை மாதிரியான வேலைகளை செய்யாதீங்க. ஒருவேளை இதுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு சைபர் க- குற்றத்துக்குள்ள இணைய குற்றத்தில் குற்றத்தால் பாதிக்கப்பட்டாக்க உடனே ஒன் ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற டோல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம பாதிக்கப்பட்டோங்கிறத சொல்கிறதுனால நம்ம வந்து அவமானப்பட வேண்டியதில்லை, ஆஹ் பயப்பட வேண்டியதில்லை. தயவு செய்து ரிப்போர்ட் பண்ணாதான் அடுத்த கட்டமாக இந்த மாதிரியான பாதிப்புகளிலிருந்து தவிர்க்க முடியும். இப்போ பொதுவாக உங்களுக்கு தெரியாத லிங்க்குகளை தயவு செய்து தொடாதீர்கள், அதை வந்து கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு தடவை ஒன் கிளிக்கில் நீங்கள் எல்லாமே கொடுத்துட முடியும். அதனால் உங்களுக்கு தெ- தெரியாத லிங்க்குகளை சில பேர்கள் நபர்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃபர் இருக்குது அப்படின்லாம் அனுப்புவாங்க. சில பேர் வந்து என்னென்னா இதை பத்து பேருக்கு அனுப்புனாக்க தனக்கு ஏதாவது கிஃப்ட் கிடைக்குங்கிறத நம்பி அவங்களும் அனுப்புவாங்க. அந்த மாதிரியான எந்த வேலைகளையும் செய்யாதீங்க. ஏன்னா அந்த மாதிரியான லிங்க் கொடுக்கும் பொழுது நீங்கள் எல்லா உங்களோட மொபைலோட எத்தனை ஆக்சஸும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த மாதிரியான உங்களுக்கு தெரியாத லிங்க்குகளை செய்யாதீர்கள். ஆஃபர் வருதுங்கிறதுக்காக அதிகமாக நம்பி ஏமாந்தும் போகாதீர்கள். அது பல்வேறு ஏமாற்று வேலைகளுக்கு வழிவகுக்கும்.